ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் happy evening. The most awaited moment, Colours of இந்தியாவோடைய அந்த ஈவெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணது நம்ம எல்பி என்ன அவுட்ஃபிட்டில் வருவாங்க அப்படின்னு எல்லாரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். எஸ், நான் வந்து ப்ரெடிக்ட் பண்ண சாரியாக இருக்கும் அப்படின்னு. எஸ், சாரியில் தான் வந்திருக்காங்க. Blue colour, full blue blue blue. அந்த அவுட்ஃபிட் வந்து ரிவீல் ஆகிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கா ஃபேன்ஃபிக் அவங்க ஃபேன் பேஜ் அங்கே வந்து லைவாக போயிட்டு அதை நமக்காக லைவ் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபேன் பேஜுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கலாம். அண்ட் பிரவீன் சாரும் வந்தாச்சு ஸ்டேஜுக்கு. ஈவன் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமியோடைய பிக்சர் இருந்துச்சு. ஏதாவது வீடியோ கால் வந்தாங்களா என்னன்னு தெரியல. ஆஹ் அதை நான் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். பட் எனிவேஸ் எல்பி ரொம்ப ரொம்ப ப்ரெட்டியாக இருக்காங்க. ஆஹ் இனிமே தான் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கொஸ்டின்லாம் கேட்பாங்க போல. நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நானும் லைவ் வந்து பார்க்குறேன். வாய்ஸ்மே ஓரளவுக்கு கிளியராக தான் இருக்குது. ஸோ யாரும் வர போகிறாங்கன்னு சொன்னதுமே எல்லாரும் சுவாமியா சுவாமியான்னு கேட்டாங்க. அப்படி இல்லைங்க, வேற ஏதோ ஒரு நேம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ப்ரெட்டியாக கலர்ஃபுல்லாக நம்ம எல்பியோடைய ப்ரெசன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாரும் இன்ஸ்டால இருந்தீங்கன்னா வீக்கா ஃபேன்ஃபிக் அவங்க தான் வந்து லைவ் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பாருங்க. நானே பார்க்கலைனாலும் நீங்கள் பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுங்க. ஸோ நான் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டே தான் இருப்பேன். ஏன்னா பாப்பா வந்து கொஞ்சம் இந்த சினுங்கல் மோட்ல இருக்காங்க. ஸோ அதனால எனக்கு கிளியராக கேட்காது. அதனால தான் சொல்கிறேன். ஸோ நீங்களுமே பாருங்க, வீக்கா ஃபேன்ஃபிக் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் சேனல். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.